பிரபல dubbing artist Deepa Venkat அவர்கள் இன்னைக்கு காலையில் மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தில் மாட்டியிருப்பேன் அப்படின்னு அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்த விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கோலங்கள், மெட்டி ஒலி போன்ற பிரம்மாண்டமான சீரியல்களில் நடித்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் deepa venkat. அதை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் சீரியல்கள்லையோ படங்கள்லையோ நடிக்கலை. ஆனால் டப்பிங் ஆர்டிஸ்டாக அவங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. மேலும் இவங்க நயன்தாராவுக்கு ரொம்பவே ஆக்டாக வாய்ஸ் கொடுத்தாங்க. அண்ட் இப்போ வரைக்கும் நயன்தாரோட படங்களுக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில இன்னைக்கு காலையில deepa venkat அவங்களோட சோசியல் மீடியால ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னைக்கு எப்பவும் போல என் கார் எடுத்துட்டு நான் மார்னிங் வெளியே போயிருந்தேன். ரொம்ப கேஷுவலான ஒரு மார்னிங் தான், ரஷ்ஷாலாம் இல்லை, கூட்டமே கிடையாது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக தான் நான் டிரைவ் பண்ணி போய்கிட்டு இருந்தேன். அப்போ கொஞ்சம் கூட எதிர்பாராத விதமாக ஒரு பைக்காரர் குறுக்க வந்துட்டாரு. என்னால் என்ன பண்ணுறதுனே தெரில, சடனாக நான் பிரேக்கை போட்டுட்டேன். அந்த ஒரு நிமிஷம் என் உயிர் என்கிட்ட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில் அவர் பைக்கை கொண்டு வந்து முன்னே நிறுத்திட்டாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு, கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு, ஒரு மாதிரி பதட்டம் ஆகிருச்சு. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக நான் பிரேக் போடாமல் போயிருந்தேன்னா அவருக்கு ஏதாவது உயிருக்கு சேதாரமாக இருக்கும், நானும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டிருப்பேன். ஆனால் கடவுள் புண்ணியத்தில் இன்றைக்கி அந்த மிகப்பெரிய அசம்பாவிதத்திலேருந்து நான் தப்பிச்சிட்டேன். எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, அங்கே கூட்டமும் இல்லை, பிஸியான டைமும் கிடையாது, நீங்கள் பொறுமையாகவே சாலை விதிகளை மதித்து போயிருக்கலாம், எதுக்காக இவ்வளோ அவசரமாக போகிறீங்க? நல்ல வேளை இங்கே சாலை விதிகளை மதிக்கிறதில்ல நானும் ஒருத்தியாக இருக்கேன், அதனால தான் இன்றைக்கி இந்த அசம்பாவிதம் போயிருக்கு. ஒரு விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன், உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, உங்களுக்காக ஒரு சில உயிர்கள் உங்கள் வீட்டில் காத்திருப்பாங்க, நீங்கள் அவங்களுக்காகவாச்சு சாலை விதிகளை மதிங்க, அப்போ தான் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சேஃப் அண்ட் செக்யூராக போயிட்டு வருவீங்க, ப்ளீஸ் இதுக்கப்புறம் சாலை விதிகளை மதிங்க அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. சாலை விதிகளை கட்டாயம் மதிக்கணும் அப்படின்னு deepa venkat ஷேர் பண்ணியிருந்த போஸ்டர் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ஸில் அவங்களுக்கு ஆதரவான பதிவுகளை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, Actor நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் கூடிய சீக்கிரத்தில் பிரிய போறாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் சமீப காலமாக எழுந்து வரதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா கொஞ்ச நாளாவே அவங்களுக்குள்ள ஒரு சிவில் வார் போறதை பார்க்க முடியுது. சமீபத்தில் நயன்தாரா அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு போஸ்டரில் I'm lost அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேற ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் அவங்க அவள் கண்ணீரோடு இருந்தாலும் அவளை அவள் பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ I am lost அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எதை குறிக்குது? ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் சண்டையில் இருக்காங்களோ, அதை தான் அவங்க மறைமுகமாக தெரிவிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பேசி வந்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நயன்தாராவோ விக்னேஷ் சிவனோ அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வெளியிடலை. ஆனால் குட்டி குட்டி ஃபைட்ஸை மட்டும் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. 2022 தான் மேரேஜ் ஆகி இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனையா, மறுபடியும் இவங்க பிரிய போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பலமாக எழுந்திருக்கு. ஏதாவது மூவி கேன்சல் ஆனதை பற்றி போட்டிருப்பாங்களா, இல்லை உண்மையாகவே இவங்களுக்குள்ள சண்டை தானா? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.